இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். அது ஈஸியாக எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். நான் ஆல்ரெடி கட்டிங் போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா புரியும். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் ஒரு 80 பாயிண்ட் துணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப குட்டி ப்ளவுஸு, அதாவது கையெல்லாம் வந்து ரொம்ப குட்டை கையை, அதுக்கு ஆம்கோல் அளவு எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து நான் காமிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இது லைனிங் ப்ளவுஸ் மாதிரி தான் இதுவும். உங்களுக்கு வந்து இது வந்து ரெண்டு கிளாத்தாக இருக்குது. இதை வந்து நம்ம நாலாக மடித்து போட்டுக்கிடுவோம். முதல்ல கையை எடுத்துடலாம். நான் ப்ளவுஸை போட்டு இதில் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த கிராஸை வந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கிறங்க. நீங்கள் எவ்வளோ வந்து பிடிச்சி தைப்பீங்களோ அந்த அளவுக்கு. இது வந்து நார்மல் ப்ளவுஸ் அப்படிங்கிறனால எம்மிங் நம்ம போடணும். நான் இப்போ வந்து ஒரு 1.25 1.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஒரு 1/4 இன்ச்சு பிசுறு போச்சுனாலும் மீதி இருக்கிறது வந்து நம்ம தையலுக்கு தேவையானது. இப்போ அப்படியே ப்ளவுஸை போட்டு காமிக்கிறேன் நான் அளவு வந்து. நீங்கள் எந்த கையை உங்களுக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு சௌரியமாக இருக்குதோ அந்த கையை வந்து நல்லா விரித்து போட்டுக்கிறோங்க. அளவு மாத்திரம் மாறிடாமல் கரெக்டாக அளவு வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. மேலேயும் அளவு கரெக்டாக வச்சுக்கிறோங்க, கீழேயும் இந்த அளவும் கரெக்டாக வச்சுக்கிறோங்க. கரெக்டாக இந்த அளவு வந்து ஒரு 1/4 இன்ச்சு தள்ளியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதில் ஆம்கோல் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அந்த ஆம்கோல் அளவு இதில் வந்து இதில் அப்படியே கரெக்டாக கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ இதுலேருந்து அப்படியே வந்து தையலுக்கு சேர்த்து ஒரு 1/2 இன்ச்சு அதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நமக்கு வந்து எத்தனை தையலுக்கு தேவையோ இப்போ ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி நீங்கள் போடுவீங்க, 3 தையல். இப்போ இந்த அளவுக்கு வந்து அதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம நான் ஆம்கோல் இங்கே இருக்குது, நான் அதுக்கு மேலே ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்து எடுத்திருக்கேன். இப்போ ஷோல்டர் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. ஷோல்டர்லேருந்து ஏற்றி ஒரு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இதை வந்து இப்போ கையை எடுத்துடலாம். இப்போ இதை வந்து நீங்கள் அதை அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க ஃபுல்லாக. இது வந்து ஷோல்டர் வந்து நம்ம எடுத்துருக்கிற அளவு, இது வந்து இதுதான் ஃபுல் அளவு, அதாவது ப்ளவுஸோட. இது வந்து 3 இன்ச்சு தான் இருக்குது. அந்த 3 இன்ச்சு அப்படியே வச்சுருங்க. இதில் வந்து குறைக்கிறதெல்லாம் உங்களுக்கு வேலையே இல்லை.
ஏன்னா ப்ளவுஸ் வந்து கை ரொம்ப குட்டையாக இருக்குது அப்படிங்கிறதுனால 3 இன்ச்சே உங்களுக்கு போதும். இப்போ நான் இந்த ப்ளவுஸோட மொத்த அளவை காமிக்கிறேன். மொத்தமே வந்து 5.75 தான் இருக்குது. 5.75 வந்து 3 இன்ச்சு கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து 7, 7.5, 6.5க்கு மேலே போயிடுச்சுன்னா நீங்கள் 3.5 இன்ச்சு இந்த ஆம்கோல் வச்சுக்கலாம். இப்போ இது வந்து அப்படியே இதில் எடுக்கிற மாதிரியே நீங்கள் இதை வளைச்சி எடுக்கிறீங்களா, அதில் வந்து ஒரு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு விட்டு இதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இது வந்து கை குடையிறதுக்கு அவ்வளோதான் கையோட வேலை. நீங்கள் ப்ளவுஸை போட்டு வெட்டினீங்கன்னு சொன்னால் ரொம்ப ஈஸியாக வந்து கை கட் பண்ணிடலாம். இப்போ எந்த அளவுக்கு வச்சுருக்கீங்களோ அதை வந்து கட் பண்ணி விட்ருங்க. இப்போ அதை வந்து ஃபுல்லாக இங்கேருந்து கொண்டு போயிடக்கூடாது. மேலேயும் ரொம்பவும் விட்டுறாதீங்க, லைட்டாக கட் பண்ணுங்கள். இப்போ அவ்வளோதான். நமக்கு வந்து கை எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணியாச்சுன்னு பாருங்கள். இப்போ அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து நீங்கள் கரைச்சி விட்டுறலாம். கரைச்சி விட்டு நீங்கள் சென்டர் வந்து கட் பண்ணிக்கிறங்க. இந்த சென்டரும் கட் பண்ணிக்கிறங்க. இங்கே இந்த சென்டரும் வந்து சிசர் கட் போட்டுருங்க. இப்போ இதை வந்து பிரிச்சுக்கிறோங்க. நான் நிறைய வீடியோவில் போடுறதில்ல. இப்போ எந்த பக்கம் கை குடஞ்சிருக்கோமோ அந்த பக்கம் வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. அப்போ தான் வந்து தெரியும் உங்களுக்கு புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால். இப்போ ஸ்லீவ் வந்து ஈஸியாக கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து பின்பகுதி கட் பண்ணிடுவோம். இப்போ இது 80 பாயிண்ட் அப்படின்னா கரெக்டாக அந்த 80 பாயிண்டில் எப்படி எடுக்கணுமோ துணி எந்த அளவுக்கு தேவையோ அதை வந்து அளவு எடுத்துக்கலாம். இப்போ தையலோடு சேர்த்து மார்க் பண்ணிக்கிறங்க. எவ்வளோ இடுப்பு மடித்து அடிப்பீங்களோ அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறங்க. அவங்களுக்கு வந்து எனக்கு வந்து ப்ளவுஸ் அளவு தெரியும். 13 இன்ச்சு வந்து அவங்களுக்கு மொத்த அளவு. தையல் இல்லாமல் ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க. மொத்தம் வந்து 13 வைங்க. கீழே வந்து நம்ம வந்து தையலுக்கு வந்து அளவு எடுக்கலை, ஆல்ரெடி நம்ம துணி விட்டுட்டு அதனால் 13 வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ப்ளவுஸோட அளவு 13, அரை இன்ச்சு ஷோல்டருக்கு பிடிக்கிறதுக்கு தேவையான அளவு. இப்போ நம்ம அந்த எடுத்திருக்க 13ல் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறதுலேருந்து 2.5 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. நான் ஷோல்டர் வந்து அவங்களுக்கு வந்து 3 வச்சுருக்கேன். அவங்களுக்கு 2.5 இன்ச்சு தான் அகலமே. நான் அதை வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. கரெக்டாக 2.5 இன்ச்சு இருக்குது தைச்சதுக்கப்புறம். இப்போ 3 இன்ச்சு வச்சோம்னா நமக்கு இந்த பக்கம் கால் அந்த பக்கம் கால் வந்து தையலுக்கு போனதுக்கப்புறம் 2.5 கரெக்டாக வரும். நான் இவங்களுக்கு வந்து ஒரு 6.25 தான் நான் ஆம்கோல் வைக்கிறேன், ரொம்ப வேண்டாம். இவங்களுக்கு வந்து ப்ளவுஸோட இறக்கம் வந்து 9 இன்ச்சு கழுத்து வந்து.
இதெல்லாம் ரெகுலராக தைக்கிறதுனால அவங்க ப்ளவுஸ் வந்து அதனால தான் நம்ம வந்து கொடுக்கும்போது ப்ளவுஸை வந்து மார்க் பண்ணிவிட்டு அவங்க கொடுத்துருக்குற அளவை கரெக்டாக நீங்கள் ஒரு தடவை எல்லாமே ப்ளவுஸையும் போட்டு பார்க்கணும், டேப்பையும் போட்டு அளவு எடுத்துக்கணும். அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அடுத்த தடவை அவங்க வந்து எடுக்கும்போது. அவங்க ப்ளவுஸே இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து நம்ம கட் பண்ணி கொடுக்குறதுக்கு, கட் பண்ணி தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு தடவை ப்ளவுஸை போட்டு அளவு எடுத்தோம்னா அடுத்த தடவை வந்து பார்த்துக்கலாம், அவங்க அளவு நமக்கு வந்து ஞாபகம் வந்துடும். இது ப்ளவுஸோட மொத்த அளவு, அதாவது இடுப்பு சுற்றளவு. இது வந்து ப்ளவுஸோட மொத்த அளவு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து தையலுக்கு வச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம பார்த்துருக்க இதுக்கு உள்ள ஆம்கோல் அளவு நம்ம வரைஞ்சிருக்கோமே 6.25 இன்ச்சு, அதுலேருந்து கரெக்டாக இருக்கான்னு இந்த அளவுலேருந்து இங்கே பார்த்துக்கிறோங்க. இப்போ இந்த தையலை திருப்புனீங்கன்னா நம்ம எடுத்துருக்கிறது வந்து கரெக்டாக வரும். இவங்களுக்கு வந்து 7.5 இன்ச்சு தான் வரும் ஆம்கோல் வந்து சுற்றளவு கையில் எடுத்துருக்கிறது கரெக்டாக வரும். இப்போ இது வந்து ஒரு 1.25 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க ஆம்கோல் வரைகிறதுக்கு. 1.5 இன்ச்சு ஒரு 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. அதே மாதிரி இந்த பக்கம் 2 இன்ச்சு. இதை அப்படியே வளைச்சிருங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் சுருக்கம் வராது. இப்போ அவ்வளோதான், ஈஸியாக நார்மல் ப்ளவுஸ்க்கு வந்து வரைஞ்சிருக்கோம். இப்போ அதை அப்படியே கட் பண்ணிடுவோம். இப்போ இதில் வந்து இந்த சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. இந்த சென்ட்ரு பார்த்துக்கிட்டு நான் ஆல்ரெடி சொன்னது தான். ப்ளவுஸ் வந்து அவங்கவுங்க ப்ளவுஸை பார்த்து தான் இடுப்பில் வந்து எவ்வளோ பிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு தான் பிடிக்கணும். ஒவ்வொருத்தர் வந்து இடுப்பு சின்னதாக இருந்ததுன்னா இது வந்து அரை இன்ச்சுக்கு பிடிச்சிருப்பாங்க, இடுப்பு சுற்றளவு பெருசாக இருந்ததுன்னா 1/4 இன்ச்சு பிடிச்சிருப்பாங்க, 3/4 இன்ச்சு கூட பிடிச்சிருப்பாங்க ஒவ்வொரு ப்ளவுஸில். அதனால் இதை வந்து கணக்கு பண்ணாதீங்க. கட் பண்ணும்போது அரை இன்ச்சு சேர்த்து கட் பண்ணிக்கிறோங்க. அரை இன்ச்சுக்கு 3/4 இன்ச்சியாக கூட சேர்த்து கட் பண்ணிக்கிறோங்க. நமக்கு வந்து லாஸ்ட்டு தான் வெட்டி தான் விட போகிறோம், அதனால் கொஞ்சம் சேர்த்து வெட்டிக்கிறோங்க ப்ளவுஸ் எப்போவுமே கட் பண்ணும்போது. இப்போ ரவுண்டு வரைஞ்சிங்கன்னா அந்த ரவுண்டை கரெக்டாக வெட்டி எடுத்துருங்க. இப்போ நம்ம எந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து இப்போ ப்ளவுஸோட அளவு வந்து போட்டு பார்த்துக்கிறோங்க. தையலுக்கு விட்டுருங்க. மேலே வந்து அரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணதுலேருந்து இப்போ எங்கே ஆம்கோல் எடுத்திருக்கீங்களோ அங்கே வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. சிசர் கட் வந்து அதில் வந்து போட்டுருங்க. அவ்வளோதான் ப்ளவுஸோட வேலை. இப்போ கரெக்டாக இதிலேருந்து ஒரு 3/4 இன்ச்சு 1 இன்ச்சு சேர்த்து வரும் கிராஸாக போட்டிங்கன்னு சொன்னால். இதில் நம்ம இடுப்பு சுற்றளவுலேருந்து ஆம்கோல் அளவு ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் மாற்றம் நிறைய வரும். இப்போ இது வந்து முன்பாகம் வெட்டிடலாம். இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, அதனால் கிராஸில் போட்டுக்கிறோங்க. இது அப்படியே போட்டு ஃபுல்லாக வரைஞ்சிக்கிறோங்க.
தள்ளி வரைஞ்சிடாமல் கரெக்டாக அந்த அளவுலேயே வந்து வரைஞ்சிக்கிறங்க மார்க்கரை வச்சு. அவங்களுக்கு வந்து முன்கழுத்து வந்து 6.5 இருக்கும். இது வந்து ஃபுல் வாயில் ப்ளவுஸு, அதனால வந்து போடும்போது டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் லேட் ஆன உடனே வந்து கொஞ்சம் லூஸ் கொடுத்துரும். அதனால் வந்து ஒரு 6 ஒரு 1/4 இன்ச்சு மேலே ஏற்றி வைங்க. இந்த மாதிரி கிளாத் தைக்கும்போது காட்டன் ப்ளவுஸ்னால் நீங்கள் அரை இன்ச்சு கீழே இறக்கி கூட வைக்கலாம். அதை பார்த்து கட் பண்ணிக்கிறங்க. இப்போ அதை வந்து முன்கழுத்து ரவுண்டு அதை அப்படியே வரைஞ்சிக்கிறோங்க. இப்போ நம்ம ஷோல்டர்லேருந்து கரெக்டாக 13.5 இன்ச்சு அவங்களுக்கு அளவு எடுத்துக்கிறோங்க. அதாவது 13 இன்ச்சு வந்து கப் சைஸ்க்குள்ளே இறக்கம், அரை இன்ச்சு வந்து தையலுக்குள்ளது. நம்ம எடுத்துருக்க 13.5லேருந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த பக்கம் 2 இன்ச்சு, இந்த பக்கம் 2 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. அந்த எடுத்த 2லேருந்து கரெக்டாக அளவு பாருங்கள், 2 இருக்கும். நம்ம ரெகுலராக கட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேப்பே தேவையில்லை, நிறைய வெட்டுறதுனால. இப்போ அந்த எடுத்திருக்க 4க்கு வந்து டாட்க்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இதுக்கும் வந்து கிராஸாக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இது வந்து கரெக்டாக மார்க் பண்ணி கொண்டு வந்துருங்க. இந்த கை குடஞ்சி முன்னாடி வந்து ஃப்ரண்ட்டு மாத்திரம் லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சு வளைச்சி வெட்டிடுங்க. ரொம்ப வெட்டிடாமல் நார்மலாக வெட்டுங்க. இது அதே மாதிரி நம்ம என்ன மார்க் பண்ணியிருக்கீங்களோ இப்போ அதை கரெக்டாக சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக வெட்டியிருக்கோமான்னு அளவு இப்போ கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் இது வந்து தைக்கிற வீடியோ போடுறேன். அப்போ தான் உங்களுக்கு ப்ளவுஸ் கட்டிங் பார்க்குறவங்களுக்கு ஈஸியாக வந்து புரியும். நான் சும்மா லென்த்து மாத்திரம் பார்த்து வந்து பட்டி கட் பண்ணிக்கிறேன். இது வந்து அகலம் நிறைய இருக்குது, உங்களுக்கு 2.5 இன்ச்சு தான் வந்து பட்டியே, அதனால் இதுவே போதும். கீழே வந்து மடிச்சடிக்கிறதுக்கு வேலை இல்லை. கரெக்டாக இது வந்து 3.5 இன்ச்சு இருக்குது. அப்போ நமக்கு மேலே தையலுக்கு போக இது தாராளமாக வரும். கீழே வந்து பிசுறு இருந்தால் தான் அரை இன்ச்சு நமக்கு தேவைப்படும். இதில் பிசுறு இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம அப்படியே 2 பட்டியை உள்ளே போட்டு அப்படியே வளைச்சி கட் பண்ணிடலாம். நான் தையல் போட்டு நான் அதை காமிக்கிறேன்.
இப்போ ரொம்ப ஈஸியாக வந்து சாதா ப்ளவுஸ் கட் பண்ணியாச்சு. நான் திரும்பவும் சொல்கிறது தான், எல்லா ப்ளவுஸ்க்கும் சொல்கிற மாதிரி நீங்கள் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணும்போது ஒரு ப்ளவுஸ் கரெக்டாக அளவு இருந்துச்சுன்னா அதை பார்த்தே அளவு கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. புதுசாக வேறு எதுவும் பார்த்து மாற்றிக்காதீங்க. உங்களுக்கு வந்து ஆல்ட்ரு வந்ததுன்னா பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்கும். தைச்சதுக்கப்புறம் பிரித்து வேலை பார்க்குறது கஷ்டமாக இருக்கும். ஒரு ப்ளவுஸ் வந்து அளவு கரெக்டாக கட் பண்ணி தைச்சிட்டிங்கன்னா அதே மாதிரி எல்லா ப்ளவுஸும் தைச்சிக்கிறோங்க. ப்ளவுஸோட அளவு வந்து அவங்க ஆல்ட்ரேஷன் சொன்னால் மாத்திரம் மாற்றிக்கிறங்க. இல்லை எனக்கு ப்ளவுஸ் அளவு இதே கரெக்டாக இருக்குன்னு சொன்னால் அதில் இருக்கிற மாதிரியே டேப்பில் அளவு எடுத்து போட்டுக்கிறோங்க. இல்லை ப்ளவுஸை போட்டு அளவு எடுத்துக்கிறோங்க. நான் தொடர்ந்து போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.